ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள செவ்வூர் என்ற கிராமத்தை சேர்ந்தவர் முத்தம்மாள். சிறு வயதிலேயே தந்தை உயிரிழந்த நிலையில் தாய் மற்றும் 2 மூத்த சகோதரிகளுடன் வசித்து வந்தார் முத்தம்மாள். முத்தம்மாளுக்கு 5 வயது இருக்கும்போது அம்மை நோய் தாக்கியதில் அவருக்கு கண் பார்வை பறிபோனது. சகோதரிகள் இருவரும் திருமணமாகி வேறு ஊர்களில் வசித்து வரும் நிலையில் முத்தம்மாளை அவரது தாயார் கவனித்து வந்துள்ளார். ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்னர் தாயாரும் உயிரிழந்த நிலையில் முத்தம்மாளுக்கு உலகமே இருண்டு போனது. தாய்க்கு பின் தனக்கு இப்படி ஒரு நிலை வரும் என்பதை முன்பே உணர்ந்த முத்தம்மாள் தனது தாயிடம் தனக்கு விஷம் கொடுத்து கொன்றுவிடும்படி கேட்டுள்ளார். எந்த தாய்க்குதான் பெற்ற பிள்ளையை கொல்ல மனம் வரும்? அப்படிதான் அந்த தாயும் எனக்கு பிறகு உன் அக்காமார்கள் உன்னை பார்த்து கொள்வார்கள் என்று கூறி மகளை சமாதானம் செய்துள்ளார். ஆனால் முத்தம்மாள் பயந்தபடியே எல்லாம் நடந்தது. கண் பார்வை இல்லாத நிலையில் கண்ணுக்கு கண்ணாக இருந்த தாயையும் இழந்த நிலையில் உடன் பிறந்த சகோதரிகள் எட்டிக்கூட பார்க்கவில்லை என்று வேதனை தெரிவிக்கிறார் கண் பார்வை இல்லாத முத்தம்மாள்.
எங்கள் அம்மாட்ட சொன்னேன், எனக்கு எதையாவது ஒன்று கொடுத்துக்கு என்னையும் கூட்டு போமான்னு சொன்னேன். உன் உசுரை நான் ஏற்றுக்கிற முடியாதும்மா, அக்கா இருக்காக உன்னை பார்த்துக்கிடுவாங்க, நீ இருன்னு சொல்லிடுச்சு எங்கள் அம்மா. இந்திரா காந்தி உள்ள நாளில் அந்த வீடு கட்டி கொடுத்தது. இந்த வீடு ரொம்ப இடிஞ்சு ரொம்ப இதாக போயிடுச்சு. இதுவரை வந்து அக்காமார்க வந்து எனக்கு என்ன ஏதுன்னு வந்து என்னோட கஷ்ட நிலைமைய புரிஞ்சுக்கிற தன்மையில் என்னை நேரில் வந்து பேசவே என்கிட்ட இல்லை.
தற்போது 55 வயதாகும் முத்தம்மாள் கண் பார்வையும் இன்றி உதவிக்கும் யாரும் இல்லாமல் தனிமையிலேயே தனது வாழ்க்கையை நடத்தி வருகிறார். கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசு சார்பில் கட்டி கொடுக்கப்பட்ட மண் வீட்டில் முத்தம்மாள் வசித்து வந்த நிலையில் சமீபத்தில் பெய்த கனமழை காரணமாக வீடு சரிந்து விழுந்தது. இதில் முத்தம்மாள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். பார்வையை இழந்து உறவுகளின்றி தவித்து வந்த முத்தம்மாள் தற்போது வீடுமின்றி அல்லல் படுகிறார். கடந்த 20 நாட்களாக கொட்டும் மழையிலும் கொளுத்தும் வெயிலிலும் ஒதுங்குவதற்கு இடமின்றி வெட்ட வெளியில் பாத்திரங்களை வைத்துக்கொண்டு அனுமானத்தின் அடிப்படையில் அடுப்பை பற்ற வைத்து தனது தேவைகளை தானே பூர்த்தி செய்து வருகிறார். அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் அவ்வப்போது உதவி செய்து வந்தாலும் தனக்கென்று ஒரு வீடு கட்டி கொடுத்தால் இறுதி காலம் வரை வாழ்ந்து விடுவேன் என்று கண்ணீருடன் கோரிக்கை விடுக்கிறார் பார்வையற்ற முத்தம்மாள்.
இப்போ எனக்கு இருக்கிறதுக்கு வீடு எந்த வாசலும் கிடையாது. எனக்கு கவர்மெண்டாக பார்த்து ஏதோ ஒரு வா சோறு இருந்தாலும் அந்த வீட்டில் வச்சு தின்றுட்டு நான் நிம்மதியாக ஒரு பாத்ரூம் போனாலும் என் வீடுன்னு இருக்கணும், எனக்குன்னு ஒரு வீடு வேணும். அது கவர்மெண்ட்டாக அரசாங்கம் பார்த்து எனக்கு ஒரு வீடு வாசல் கட்டி கொடுக்குறாப்ப எனக்கு உதவி செய்யும். இந்த உதவியைத்தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இவருக்கு அரசு உதவிகரம் நீட்டி பசுமை வீடு திட்டத்தின் கீழ் வீடு வழங்கி அவர் பாதுகாப்புடன் வாழும் சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அது மட்டுமின்றி பார்வையும் உறவுகளும் இன்றி தவிக்கும் இவருக்கு நாமும் உதவிகரம் நீட்டுவோம். மாலை முரசு செய்திகளுக்காக பரமக்குடி செய்தியாளர் சசிகுமாருடன் ஷீபா ஜெனட்.